Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் நிறைய ஏற்றிறக்கமான பலன்களை வாழ்க்கையில் சந்திக்கிறோம். அந்த வகையில் நவக்கிரகங்களில் ஒரு சில நாட்கள் மட்டும் பிரபஞ்சத்திலேயே மிஞ்சக்கூடிய சக்தி வந்து இருக்கும். அது என்னன்னு கேட்குறீங்களா? பௌர்ணமி அமாவாசை தான். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசைக்கு பிறகு குறிப்பிட்ட சில நாட்கள் நவக்கிரகங்கள் உச்சமாக செயல்படும். அதற்கு காரணம் இந்த அமாவாசை பௌர்ணமி நாளில் நிகழக்கூடிய சில முக்கியமான கிரக மாற்றங்கள் தான். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் பிறந்தது பின்னாடி செப்டம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசையானது வருது. அந்த அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஸோ இந்த அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ விருச்சக ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்கும். அதுபோல் ஆவணியில் வரக்கூடிய அமாவாசைக்கும் தனி சிறப்பு இருக்குது. நிறைய பேருக்கு ஆவணி அமாவாசைங்கிறது என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. ஆவணி அமாவாசைங்கிறது ஒரு ஸ்பெஷல் அமாவாசை என்று சொல்லலாம். முதல்ல இந்த வீடியோவில் ஆவணி அமாவாசைனா என்ன, ஆவணி அமாவாசையுடைய சிறப்பில் மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த அமாவாசைக்கு பிறகு விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ அமாவாசையிலுடைய சிறப்புகளை வந்து பார்க்கலாம். அதாவது ஆவணி அமாவாசையுடைய சிறப்பு பார்க்கலாம். இந்த அமாவாசை சிறப்பு என்ன, கூடுதல்கள் பலன் பெற உங்கள் ராசிக்காரங்க என்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் நமக்கு பன்மடங்கு நற்பலனை தரும் என்று சொல்கிறார்கள் ஜோதிடர்கள். அதனால தான் இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினம் என்பது முன்னோர்களை வழிபடக்கூடிய தினமாக கடைபிடிக்கப்படுது. மேலும் இதில் நம்ம முன்னோர்களை வந்து நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட்டாலே நம்ம துன்பங்கள் தீர்ந்து இன்பங்கள் பிறக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைகள் மிகவும் விசேஷமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டோடைய அமாவாசை ஆவணியானது, அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது செப்டம்பர் ரெண்டாம் தேதி வருது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக அளவுக்கு புண்ணிய பலன்களை தருவது என்று ஜோதிடர்கள் கூறுறாங்க.
இந்த அமாவாசைக்கு அப்படி என்ன சிறப்பு என்று இந்த நாளில் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் என்ன என்பதை எல்லாமே தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. காரணம், ஐந்து கிரகங்களுடைய ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில இந்த அமாவாசை வருவதுதான். சனி பகவான் மகர ராசியில இருக்கும்போது வருவது, குரு பகவான் மீன ராசியில இருக்கும்போது வருவது, சந்திர பகவான் கடக ராசியில இருக்கும்போது வருவது, சூரிய பகவான் சிம்ம ராசியில இருக்கும்போது வருவது, புதன் பகவான் கன்னி ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்யும் போது வருவது. இப்படி ரொம்பவே சிறப்பான அந்தந்த கிரகங்கள் சொந்த வீடோ ஆட்சி வீடோ அமையக்கூடிய நாளில் இந்த அமாவாசை வருது. அதனால இது ஒரு சிறந்த அமாவாசையாக கருதப்படுது. மேலும் செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறதுனால அவருக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்யறது இந்த அமாவாசையில ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் சந்திரனோடு இணைந்து காணப்படுறது ரொம்ப சிறப்பு. எனவே இந்த நாளில் நிகழக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமானது. இந்த நாளில் வழக்கமான அமாவாசை போன்று முன்னோர்களை வழிபடுவது மட்டும் இல்லாமல் கூடுதலாக சில தானங்களையும் உங்கள் ராசிக்கு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்படி உங்கள் ராசிக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன பரிகாரங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க தற்போது கிரகங்களுடைய இது வந்து பார்க்கும்போது எதுவும் கிடையாது என்றாலும் சரி, ராசி அதிபதி செவ்வாய் பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் அமாவாசையில் சஞ்சாரம் செய்கிறாரு. எனவே உங்கள் ராசிக்காரங்க முருகப்பெருமான இந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். அதிலும் கடந்த சில நாட்களாக உடல் ஆரோக்கியத்தில் உபதைகள் சந்தித்து வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க துவரம்பருப்பை இந்த நாளில் தானம் செய்வது சிறப்பு. அதிலும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று கோவில் வளாகத்தில் வைத்து துவரம்பருப்பு தானம் செய்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும் என்று சொல்லலாம். அதனால் இந்த ஒரு தானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரம் இந்த அமாவாசையில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு பெற போகிறீங்க என்பதை சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு விஷாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடமாற்றத்தை விரும்பக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் மனதில் புதுவிதமான திட்டங்கள் வந்து உருவாகும். புதிய தொடர்புகளால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அப்புறம் வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு அகலும். மனசஞ்சலம் உங்களுக்கு முழுவதுமாக தீரும். பகைகள் தொல்லைகள் தராமல் இனி கிரகங்கள் வந்து செயல்படும். தொழில் வியாபாரத்தில் கூட உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்திங்கன்னா வியாபாரம் செய்யறது ஈஸியாக அமையும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஆர்டர்கள்லாம் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாமதமாக இருக்கும். பணம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே சேரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். வேலை தொடர்பாக வெளியூர் தங்குவதற்கு சூழ்நிலை நேரிடும். அந்த மாதிரிலாம் நேரிட்டால் இந்த டைப் தங்கி தான் ஆகணும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எனவே கவனமாக இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கிறது நல்லது. மனைவி குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். சிலருக்கு இடமாற்றம் வந்து உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வயிறு தொடர்பான நோய்கள்லாம் வந்து நீங்கும். அதனால் அதுலேயும் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களில் கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலம் அதிக உழைப்பினை செய்து முடிக்க முடியும். வெளியூர் பயணங்கள் செல்வதெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு அமையும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராம பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை இந்த அமாவாசைக்கு பிறகு தள்ளி போடுவது நல்லது. உடல் நலத்துலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனம் தேவை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட முன்னேற்றம் கிடைக்கும். உங்களை மேன்மை இடத்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் கூட வரலாம். வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல்கள் வந்து ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து காணப்படும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்கள் படிக்கிறது நல்லது. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். அதே போல் நீங்கள் நட்சத்திர வாரியாகவும் என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. சூழல்களால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணிக்கு செல்லக்கூடிய ஊழியர்கள் உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளணும். கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அந்யோன்யம் நிலவும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு அமையும். அதுக்கப்புறம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஆலய தரிசனம் மனதை ஒருநிலைப்படுத்தும். எதனால் வரை தடைப்பட்டிருந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை உங்கள் சாமர்த்தியினால் வெற்றியாக மாற்றி விடுவீங்க. மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று வரும். அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் சுபகாரியங்கள் நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தை நிகழும். சிலருக்கு ஆண் வாரிசு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்கள் சிறிது சிறிதாக அடைப்பட்ட தொடங்கும். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு உற்சாகம் தரும். நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது எதையும் வந்து நல்லது. எதையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்ய வேண்டாம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி செயல் பண்ணும். இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து நவக்கிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மையும் உண்டாகும், உடல் ஆரோக்கியம் கூடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க.
ஸோ ஆவணி மாத அமாவாசையுடைய சிறப்பும் ஆவணி மாத உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களையும் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.